Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நல்ல ஆதாரமாகிய பொக்கிஷம். இன்றைய தியான வசனம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவனுக்கு நூற்றுக்கணக்கான ஆடு மாடுகளும் வளங்களும் இருந்தது. வருடா வருடம் அவை பெருகிக் கொண்டே போனது. அந்த ஊரிலே ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று ஒரு திட்டத்தை அவன் ஏற்படுத்தி அதை அமுல்படுத்தி வந்தான். தன்னிடம் இருக்கும் ஏராளமான ஆடுகளில் ஒன்றை எடுத்து ஏழைகளுக்கு என்று கொடுத்துவிட்டு ஊரிலே ஒரு சில ஆடுகளோடு தங்கள் வாழ்க்கையை நடத்தி வரும் பாமர குடிமக்களிடம் அதிகமாக கொடுக்கும்படியும் கொடுத்தால் தன்னை போல அதிகமாக பெருகி வரும் என்றும் அவர்களுக்கு உபதேசித்து வந்தான். அப்படி செய்வதனால் ஊரிலும் பட்டணத்திலும் தன் பெயரையும் புகழையும் பெருகச் செய்தான். பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கும்படி அழைக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, கள்ள போதகர்களை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள் என்று வேதத்திலே நமக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கள்ள போதகர்கள் மத்தியிலே பொதுவாக காணப்படும் ஒரு பொதுவான காரியம் என்ன என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். பொருளாசையே அவர்களுக்கு பொதுவான சின்னமாக இருக்கும். தேவன் தங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார் என்று தங்களை குறித்து பெருமிதமாக கூறி தங்கள் வாழ்க்கை தரத்தை இந்த பூமியிலே உயர்த்தி கொண்டே செல்கின்றார்கள். மேலே குறிப்பிட்ட சம்பவத்தைப் போல கல்வி, ஆஸ்திகள், அந்தஸ்துகள் என்று அவர்கள் தங்கள் குடும்பங்களை இந்த பூமியிலே பெருக பண்ணிக்கொண்டு தங்களிடம் மிகையாக இருப்பதில் மட்டாக ஏழைகளுக்கு கொடுத்து எளிமையான வாழ்க்கை வாழும் விசுவாச குடும்பங்களை நோக்கி கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார் என்ற வசனத்தை ஊருக்கு உபதேசம் பண்ணுவார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய குடியிருப்பு இந்த பூமிக்குரியதல்ல. நித்திய ஜீவனை பற்றி பிரசங்கித்து அதை தங்கள் சொந்த வாழ்க்கையில் கைக்கொண்டு கனி கொடுத்து வாழ்பவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனே, நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவிதமான நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற உம்மேல் நம்பிக்கை வைத்து வாழும்படி எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.